வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது தமிழ் எஃப்எம்மின் உலக செய்திகளோடு. செய்திகளுக்காக நான் அபினா ஜெயகாந்தன். விரிவான செய்திகளுக்கு முன்பதாக முதலில் இன்றைய நாளிற்கான தலைப்பு செய்திகள். நேட்டோவை வலுவிழக்க புதிய வழிகளை தேடும் ரஷ்யா. உக்ரைனுக்கு நிதியுதவி வழங்கும் கனடா. மனித மூளையின் 57,000 செல்களை கண்டுபிடித்த விஞ்ஞானிகள். ஆப்கானிஸ்தானில் கனமழை, 200க்கும் மேற்பட்டோர் பலி. சர்வதேச மனிதாபிமான சட்டத்தை மீறி அமெரிக்க ஆயுதங்களை பயன்படுத்திய இஸ்ரேல். ரஷ்யாவால் கண்டுபிடிக்கப்பட்ட புதிய ஏவுகணை. இளைஞர்களிடையே வேகமாக பரவி வரும் டினியா, சுகாதார அமைச்சு எச்சரிக்கை. பிரதமர் மோடி மீது குற்றம் சுமத்தியுள்ள டெல்லி முதலமைச்சர். பாஜக சார்பில் தேர்தலில் போட்டியிடும் இலங்கைக்கான முன்னாள் இந்திய உயர்ஸ்தானிகர். தொடர்வன விரிவான செய்திகள். நேட்டோவை வலுவிழக்க புதிய வழிகளை தேடும் ரஷ்யா. நேட்டோவை குறை மதிப்பிற்கு உட்படுத்துவதற்கும் ஐரோப்பாவை தாக்குவதற்கும் ரஷ்யா ஒரு முக்கிய வழியை உருவாக்கி வருவதாக நிபுணர் ஒருவர் எச்சரித்துள்ளார். பல ஆண்டுகளாக புடின் மேற்கு நாடுகளை தாக்கும் வழிகளை உருவாக்கி வருகின்றார் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இதனால் ஐரோப்பாவில் மூன்றாம் உலகப் போர் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளதாகவும் அவர் மேலும் கருத்து தெரிவித்துள்ளார். ஆராய்ச்சியாளருமான கீர்க்லஸ் ஐரோப்பாவில் அதன் முக்கிய எதிரியான நேட்டோவை ரஷ்யா குறை மதிப்பிற்கு உட்படுத்தும் வழிகளை விளக்கியுள்ளதாகவும் ரஷ்யாவின் அடுத்த கட்ட நகர்வுகள் தொடர்பில் கருத்து வெளியிட்டுள்ள அவர், ரஷ்யா ஒட்டுமொத்தமாக நேட்டோவுடன் வெளிப்படையான மோதலை தவிர்க்க விரும்புகின்றது என்றும் இன்னும் உண்மைதான் என்றும், ஆனால் அது ரஷ்யாவை தாக்குவதற்கான பல்வேறு விருப்பங்களை இன்னும் திறந்திருக்கின்றது என்றும் அவர் மேலும் கருத்து தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. உக்ரைனுக்கு நிதியுதவி வழங்கும் கனடா. ரஷ்யாவின் தாக்குதல்களில் இருந்து தற்காத்துக் கொள்ள உக்ரைனுக்கு நிதியுதவி வழங்க கனடா முன்வந்துள்ளது. கனடா $76 மில்லியனை செலுத்துகின்றது என்று பாதுகாப்பு அமைச்சர் பில் பிளேயர் தெரிவித்துள்ளார். பிளேயர் தனது ஜேர்மனிய பிரதிநிதியான போரிஸ் பிஸ்டோரியஸ் சூரியனுடன் இணைந்து கருத்து தெரிவிக்கையில் மேற்படி தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
உக்ரைன் மீதான முழு அளவிலான படையெடுப்பை எதிர்ப்பதில் நேச நாடுகள் தளராதவை என்றும் கூறியுள்ளார். இந்த பங்களிப்பின் மூலம் விதிகள் அடிப்படையிலான சர்வதேச ஒழுங்கு மற்றும் அத்லாந்திக் கடல் கடந்த கூட்டணியில் எங்களை வழிநடத்தும் மதிப்புகளுக்கு கனடா தனது உறுதியான அர்ப்பணிப்பை தெளிவாக காட்டுகின்றது என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். மனித மூளையின் 57,000 செல்களை கண்டுபிடித்த விஞ்ஞானிகள். மனித மூளையின் சிறிய மாதிரியில் 57,000 செல்கள் மற்றும் 150 மீட்டர் நரம்பு இணைப்புகளை விஞ்ஞானிகள் கண்டறிந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. குறித்த கண்டுபிடிப்பு தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, கால்கை வலிப்புக்கு அறுவை சிகிச்சை செய்யப்பட்ட 45 வயது பெண்ணின் புறணி பகுதியில் இருந்து அகற்றப்பட்ட ஆரோக்கியமான திசுவில் மேற்கொள்ளப்பட்ட ஆய்விலிருந்து இந்த விடயம் கண்டறியப்பட்டுள்ள நிலையில், புள்ளியில் உள்ள நரம்பியல் சுற்றுக்கள், இணைப்புகள், துணை செல்கள் மற்றும் இரத்த விநியோகத்தை வரைபடமாக்குவதற்கு கார்வர்ட் ஆராய்ச்சியாளர்கள் கூகிளில் உள்ள இயந்திர கற்றல் நிபுணங்களுடன் இணைந்துள்ள நிலையில் மாதிரியின் 5000க்கும் மேற்பட்ட துண்டுகளின் எலக்ட்ரான் நுண்ணறிவுக்கு ஏற்ப படங்கள் 57,000 தனிப்பட்ட செல்கள், 150 மீட்டர் நரம்பு இணைப்புகள் மற்றும் 23 சென்டிமீட்டர் இரத்த நாளங்கள் வெளிப்பட்டுள்ளதாக ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஆப்கானிஸ்தானில் கனமழை, 200க்கும் மேற்பட்டோர் பலி. ஆப்கானிஸ்தானில் பெய்து வரும் கனமழை காரணமாக ஏற்பட்ட வெள்ளத்தில் சிக்கி 200க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆப்கானிஸ்தானில் இந்த அனர்த்தத்தில் ஆயிரக்கணக்கான வீடுகள் முற்றிலுமாகவோ பகுதியளவிலோ சேதமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பாக்லான் மாகாணத்தில் மாத்திரம் 100க்கும் அதிகமானோர் உயிரிழந்துள்ளதுடன் 1500 வீடுகள் சேதமடைந்துள்ளதாகவும் ஆப்கானிஸ்தானின் தேசிய அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. இதேவேளை தலிபான் அரசின் தரவுகளின்படி நேற்றிரவு மாத்திரம் 62 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெள்ளத்தில் சிக்கியவர்களை தேடும் பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் உயிரிழப்பு எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கக்கூடும் எனவும் பாக்லான் மாகாண அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. சர்வதேச மனிதாபிமான சட்டத்தை மீறி அமெரிக்கா ஆயுதங்களை பயன்படுத்திய இஸ்ரேல். காசா போரில் சில சந்தர்ப்பங்களில் சர்வதேச மனிதாபிமான சட்டத்தை மீறி அமெரிக்கா ஆயுதங்களை இஸ்ரேல் பயன்படுத்தி இருக்கலாம் என அமெரிக்கா கருத்து கூறியுள்ளது.
இஸ்ரேல் உள்ளிட்ட போரில் ஈடுபட்டுள்ள நாடுகள் கடந்த ஆண்டு தொடக்கத்தில் இருந்து அமெரிக்கா ஆயுதங்களை எவ்வாறு பயன்படுத்தின என்பன குறித்து மதிப்பாய்வு செய்ய வெள்ளை மாளிகை உத்தரவிட்டிருந்தது. இது தொடர்பான அறிக்கை அமெரிக்க நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யாவில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள புதிய ஏவுகணை. ரஷ்யாவின் மோசமான ஏவுகணை தயாரிக்கப்பட்டிருப்பதாகவும் உக்ரைனிய போர்க்களத்தில் பெரும் மனித அழிவுகளை இது ஏற்படுத்தப் போவதாகவும் புதிய செய்தி வெளியாகி இருக்கின்றது. பிரிட்டனினுடைய உளவு பிரிவை அடியொற்றி இந்த செய்தி வெளியாகிய நிலையில் இது ஓர் ஏவுகணை அல்ல என்றும் ஏவுகணை ஒன்றில் இன்னொரு ஏவுகணையையும் பொருத்தி இரட்டை ஏவுகணை தாக்குதலை ஒரே நேரத்தில் நடத்துவதற்காக ரஷ்யா வடிவமைத்திருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது மிக மிக ஆபத்தான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியது என்றும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இளைஞர்களிடையே வேகமாக பரவி வரும் டினியா சுகாதார அமைச்சு எச்சரிக்கை. இளைஞர்களிடையே டினியா எனப்படும் தோல் நோய் வேகமாக பரவி வருவதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. இறுக்கமான நைலான் கலந்த ஆடைகளை அணிவதனால் இந்த நோய் நிலைமை ஏற்படுவதாகவும் பூஞ்சை தொற்றினால் இந்த தோல் நோய் பரவுவதாகவும் தோல் நோய்கள் தொடர்பான விசேட வைத்தியர் நயனி மாதாரசிங்க தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பிரதமர் மோடி மீது குற்றம் சுமத்தியுள்ள டெல்லி முதலமைச்சர். அனைத்து திருடர்களையும் தன் கட்சியில் வைத்துக் கொண்டு பிரதமர் மோடி ஊழலை எதிர்ப்பது போல நாடகமாடுவதாக டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் குற்றம் சாட்டியுள்ளார். டெல்லி மதுபான கொள்கை வழக்கில் கைதாகி சிறையில் இருந்த அரவிந்த் கெஜ்ரிவால் இடைக்கால ஜாமீனில் வெளியே வந்துள்ள நிலையில் டெல்லி கன்னாட் பிளேஸில் வந்துள்ள ஹனுமன் மற்றும் நவக்கிரக கோயில்களில் தரிசனம் செய்த பின்னர் ஆத்மீய அலுவலகத்தில் தொண்டர்கள் மத்தியில் உரையாற்றிய நிலையில் இவர் இதனை தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பாஜக சார்பில் தேர்தலில் போட்டியிடும் இலங்கைக்கான முன்னாள் இந்திய உயர்ஸ்தானிகர். இலங்கைக்கான முன்னாள் இந்திய உயர்ஸ்தானிகர் தான்ஜித் சிங் சந்து இந்தியாவின் பாஜகவில் இணைந்து தேர்தலில் போட்டியிடவுள்ளார். கடந்த வெள்ளிக்கிழமை அவர் தனது மொத்த சொத்து மதிப்பு 39.92 கோடி ரூபாய் என்று அவரது கருத்து கணிப்பு வாக்குமூலத்தின்படி அறிவித்திருந்த நிலையில் ஜூன் மாதம் 1ஆம் திகதி அன்று 57 தொகுதிகளில் தேர்தல் வாக்குப்பதிவுகள் இடம்பெறவுள்ள நிலையில் அமிர்தசரஸ் தொகுதியில் பாஜக வேட்பாளராக தான்ஜித் சிங் போட்டியிடவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ள நிலையில் இலங்கைக்கான முன்னாள் இந்திய உயர் ஸ்தானிகராக பணியாற்றியதை அடுத்து அமெரிக்காவிலும் பணிபுரிந்துள்ள நிலையில் அவரது வாக்குமூலத்தின்படி சந்து தனக்கும் அவரது மனைவிக்கும் சொந்தமான அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள் முறையே 10.88 கோடி ரூபாய் மற்றும் 29.04 கோடி ரூபாய் எனவும் அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. உலக செய்திகளோடு தமிழ் எஃப்எம்மிற்கான இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.